Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கூடைக்கு வந்து அடிப்போறக்கு ஒயர் வெட்டுறதை பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒயர் வந்து எவ்வளோ வெட்டியிருக்கோன்னா, 6 அடியில் வந்து நம்ம 24 ஒயர் வெட்டி இருக்கிறோம். பச்சையில் வந்து 12 ஒயரும், புளுவில் 12 ஒயர் வெட்டியிருக்கோம். நான் வந்து இந்த ஃபுல்லாகவே வீடியோ இது வந்து போட்டுட்டேன். அடிப்போறக்கு வந்து முழு பூ போட்டுட்டேன். ஒவ்வொன்றிலையும் 4 4 பூ வச்சு போட்டிருக்கேன். இன்னும் 2 பூ தான் போடணும். இந்த 2 பூ எப்படி போடுறதுன்னு நம்ம வந்து வீடியோவில் பார்த்துடலாம். நான் ஏற்கனவே நிறையா கூடை போட்டிருக்கறனால வந்து ஒயர் வெட்டுறதுலாம் காமிக்கல. இதுக்கு வந்து எவ்வளோ அளவு என்னங்கிறத மட்டும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் கொடுக்குறோம். நம்ம வந்து கூட போட தெரியாதவங்க கூட ஈஸியாக போடலாம். இது ஒன்றும் சாதாரணமான விஷயந்தான். இந்த மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள். இப்போ இன்னும் ஒன்று நம்ம வந்து பூ போட்டுட்டோம்னா அடுத்தடுத்த லைன் நம்ம பின்னி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம புளுவும் பச்சையும் மட்டும் நான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து 6 அடி புளுவில் வந்து 6 அடி, பச்சையில் 6 அடி தான் ஒவ்வொரு ஒயர் வெட்டி இருக்கிறேன். ஆனால் பூவுக்கு வந்து 24 பூ வச்சுருக்கிறேன். இது வந்து கரெக்டான இது அளவு வரும். இந்த கூடை முடிச்சுட்டு நம்ம அடுத்த வீடியோ கொடுத்துர்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.